ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். சிவம் கதையின் மூன்றாவது பாகத்தை பார்ப்போம். கதையின் ஆசிரியர் இந்திரா சௌந்தரராஜன். இந்த கதையை அவங்க எழுதுறதுக்கு முன்னாடி ஒரு கதை சுருக்கம்னு இல்லை, ஒரு முன்னுரை விளக்கங்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அதை நான் போன இதிலெல்லாம் படிக்கலை. இந்த இது படிக்கிறப்ப கொஞ்சம் எனக்கு அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு இருந்துச்சு. அதை நான் சில முக்கியமான பகுதியை மட்டும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். டாக்டர் விளாதிமீரின் சிவஸ்வரூப ஆராய்ச்சியில் ஒரு ஆச்சரியமூட்டும் தகவல் ஒன்றும் அவருக்கு கிட்டியதாம். இந்த மண்ணில் பூமிக்கு மேலாக கண்ணுக்கு தெரியும் விதத்தில் உள்ள லிங்க ஸ்வரூபங்கள் இல்லாமல் பூமிக்குள் புதைந்து கிடக்கும் சொரூபங்களும் ஏராளம். அதுவே அவ்வப்பொழுது சுயம்பு மூர்த்தியாய் வெளிப்படுகிறதாம். சுயம்பு மூர்த்தங்கள் பின்புலத்தில் பஞ்சபூத சக்திகளின் இயக்கம் ஒரு சீராகவும் ஆச்சரியம் ஊட்டும் விதத்தில் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து கூற்று உறவோடும் செயல்படுகிறதாம். சுருக்கமாக சொன்னால் அந்த மூர்த்தங்களை பஞ்சபூதங்கள் ஆராதிக்கின்றன என்பதே உண்மை என்கிறார். இப்படிப்பட்ட ஆராதனைக்குரிய இடங்களில் கூர்ந்து கவனித்த போது பஞ்சபூதங்களும் சம அளவிலும் அத்துடன் சீரான இயக்கத்துடனும் அவை இருக்கின்றன. மனித சரீரத்தில் பஞ்சபூதங்கள் உள்ளன. இவை சுயம்புலிங்க ஸ்தலங்களில் இயற்கையோடு கூடி செயல்படுகின்றன. அதாவது சுயம்பு மூர்த்தி உள்ள ஸ்தலங்களில் வாழும் மனிதர்களே அந்த மண்ணுக்கான மழை, காற்று, அக்கினி, மண்வளம் ஆகியவைகளை தீர்மானிக்கிறார்கள் என்று கூறும் விளாதிமீர் மதுரை போன்ற சுயம்புலிங்க ஸ்தலங்களில் கூடுதலான மழை அல்லது குறைவான மழைக்கு அங்கு வாழும் மக்களின் மனநிலையே காரணமாகிறது என்கிறார். சுயம்பு லிங்கங்கள் உள்ள மண்ணில் வாழும் மக்கள் மனது வைத்தால் அங்கே எதை வேண்டுமானாலும் உருவாக்கிட இயலும் என்று கூறுகிறார். இதை உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு, அதான் படித்தேன். இனிமேல் எல்லா தொடர்லையும் இதை படிக்க வேண்டான்னா கமெண்ட் போடுங்க, நான் இந்த விளக்கங்களை படிக்காமல் விட்டுறேன். இப்போ நம்ம கதைக்குள்ளே வருவோம். அன்னபூரணியும் பட்டரும் பேசிக்கொள்வது ராஜநாராயணனை குழப்பிற்று. தான் குதிரைகள் ஓடும் காலண்டர் போன்ற அந்த நாளைய ஓவிய படங்களை பார்த்துவிட்டு ஈஸ்வரா என்று அலறியதற்கும் தீட்சிதர் என்று இவர்கள் இருவரும் குறிப்பிடும் யாரோ ஒருவர் சொன்னதற்கும் என்ன தொடர்பு இருக்க முடியும் என்று யோசிக்க ஆரம்பித்தான். அதை பாரதியும் பார்த்தபடி ஒரு சிலை போல நின்று கொண்டிருந்தாள். பட்டரும் அன்னபூரணியால் தடுக்கப்பட்டு அதற்கு மேல் எதுவும் பேசாமல் அமைதியானார். ராஜா, நீ அத்திம்பேர் சொல்லிட்டாரேன்னு வருத்தப்படாத. வந்ததும் வராதுமா உன்னை ஜாதகம் தோஷன்னு சொல்லி சங்கடப்படுத்திட்டோம். நீ அதையெல்லாம் மறந்துடு.
எழுந்துரு, போய் குளிச்சுட்டு வா, சாப்பிட்லாம் என்று அன்னபூரணி அவனை சமாதானப்படுத்த முயன்றாள். என்ன அத்தை நீ என் மனசில் நெருப்பை அள்ளி கொட்டிட்டு சாதாரணமாக போய் குளிச்சுட்டு வாங்குற? இந்த பாரத்தை நான் இங்கே வந்திருக்கிறதே பாரதிக்காகத்தான். நீங்கள்லாம் எனக்கு அப்புறம்தான். ஜாதகம், தோஷம், அப்புறம் தீட்சிதரங்கிறவர் என்னத்தையோ சொன்னார்னு உங்களுக்குள்ள ரகசியமாக நீங்கள் பேசிண்டா என்ன அர்த்தம்? ராஜநாராயணன் குழம்பினான். எதிர்கேள்வியை தீர்க்கமாகவே கேட்டான். பட்டர் பதிலுக்கு அன்னபூரணியைத்தான் முறைத்தார். என்ன பார்த்தா என்ன அர்த்தம்னா? அவன் இந்த காலத்து பிள்ளை, நீங்களே பதில் சொல்லுங்கோ. சொல்கிறேன், இதை பாருப்பா ராஜ், நீ இப்படி வெளிப்படையாக பேசினது குறித்து ரொம்ப சந்தோஷம். நீ என் மாப்பிள்ளையே கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். நல்ல படிப்பு இருக்குது, உத்தியோகம், சம்பாத்தியம் எதுலேயும் உனக்கு குறை கிடையாது, லட்சணமாகவும் இருக்க, அதோட இரத்த உறவுக்குள்ளேயும் அடங்குற. இருந்தாலும் இது எல்லாத்தையும் விட பெருசு உனக்கும் என் பொண்ணுக்குமான ஜாதகம்ப்பா. அது பொருந்தி போகணும். அப்படி போகலைன்னா எது இருந்தும் பிரயோஜனம் இல்லை. உடம்பு எவ்வளவு திடகாத்திரமாக இருந்தாலும் ரெண்டு கண்ணும் நொல்லையாக போயிட்டா என்ன பிரயோஜனம் சொல்லு? ஜாதகம் பொருந்தலைன்னாலும் அப்படி தான் வாழ்க்கை குருடு மாதிரி ஆயிடும்பா. அப்போ எங்களுக்கு பகை நீங்கள் இல்லை, ஜாதகம்தான், அப்படித்தானே? நிச்சயமாக நாங்கள் ஒன்றும் பகை இல்லைப்பா. அப்போ ஜாதகம்னா ஒரு மனுஷனுக்கு ரொம்ப முக்கியம், ஜாதகம்தான் இல்லையா பெண்ண? இதெல்லாம் என்னவோ தெரியாது. அமெரிக்காவிலையும் ஐரோப்பாவிலையும் கோடிக்கணக்கான பேர் இருக்கா. அவெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கலையா, வாழலையா? இந்த பார் ராஜா, நீ இப்போ நாஸ்திகன் மாதிரி பேசுகிறே. நாஸ்திகருங்கிறவன் தான் கண்ணால் பார்க்குறதையும் காதால் கேட்குறதையும் மட்டும் நம்புகிற நம்பிக்கை குறைவான ஒருவன். ஆனால் ஆஸ்திகன் அப்படி கிடையாது. அவன் தன் புலன்களால் உணர முடியாத நிலையில் உள்ள பிரபஞ்ச சக்தியை மதித்து நடக்கிற ஒருத்தன். நம்ம கையில் எதுவும் கிடையாது, எல்லாமே ஈஸ்வரனோட செயல்னு நினைக்கிற நம்பிக்கை மிகுந்த ஒருத்தன் தான் ஆஸ்திகன். நான் அந்த ஜாதி. ஆகையால் தயவு செய்து என்னண்ட விவண்டாவாதம் பண்ணாமல் என் பேச்ச கேள். கேட்கலன்னா அப்புறம் உன் சௌரியம். ஆனால் ஒன்று, பாரதி உனக்கு கிடையாது. இந்த ஜென்மத்தில் அவள் உனக்கு பொண்டாட்டியாக முடியாது. அந்த நினப்போட அவளை பார்க்கறத விட்டுடு. நேற்று வர இதை தெரியாமல் நீ ஆசையை வளர்த்துட்டு இருந்தா அதை இப்போவே மாற்றிக்கோ. இதுக்கு மேலே இந்த விஷயத்தையே போட்டு பீராய வேண்டாம். என்னடா வந்ததும் வராதுமா இதை சொல்கிறேன்னு நினச்சிடாதே. இந்த மாதிரி விஷயத்தில் துளியும் தாமதிக்கக்கூடாது. அதான் போட்டு உடச்சிட்டேன். தயவு செஞ்சு என்னை மன்னிச்சுடுப்பா. பட்டர் பேசி முடித்தவராய் எழுந்தார். கொல்லைப்புறமாய் நடந்தார். அங்கே சிமெண்ட் தொட்டிகளில் தண்ணீர் நிரம்பி கிடந்தது. அதை மன்னார்குடி சொம்பு சொம்பால் மொண்டு கால்களை கழுவி கொண்டவர் இடுப்பு உத்தரியத்தால், உத்தரியம் என்றால் துண்டு, எடுத்து துடைத்து கொண்டே உள்ளே வந்தார். ராஜநாராயணன் கிட்டத்தட்ட ஒரு பொம்மை போல ஆகி உத்தரத்தில் சிலந்தி ஒன்று பின்னி இருந்த வலையின் மேல் கண்ணாய் இருந்தான். பாரதி விசும்பி அழும் சத்தமும் அதை கண்கொட்டாமல் வேடிக்கை பார்ப்பவளாய் சந்திரிகாவும் அன்னபூரணியும் இருந்தனர். உள்ளே வந்த பட்டர், அன்னம் பசிக்கிறதுடி, இலையை போடு என்று சாப்பிட அமர்ந்தார். அன்னபூரணி ராஜநாராயணன் பக்கம் பார்த்து, ராஜா நீயும் கை கால் அலம்பிட்டு வா, சாப்பிடலாம் என்றாள். இல்லத்த, எனக்கு பசிக்கல என்றவன் தான் கொண்டு வந்திருந்த ராட்சச சூட்கஸை பார்த்தான். மளமளவென்று அதை திறவாமல் அதில் இருந்த பல பொருட்களையும் எடுத்து வெளியே போட்டான். மளமளவென்று அது திறந்தவன் அதில் இருந்த பல பொருட்களையும் எடுத்து வெளியே போட்டான். கேமரா, கேசட், சாக்லேட் பாக்ஸ் என்று என்னென்னவெல்லாமோ எடுத்து வெளியில் போட்டான். திரும்ப பெட்டியை மூடியவன் அதை தூக்கி கொண்டு, அப்போ நான் கிளம்புறேன் அத்த என்று கூறியபடியே நடக்க ஆரம்பித்தான். ராஜா நில்லு அலறினாள் அன்னபூரணி. இல்லத்த, இனி என்னால் இங்கே இருக்க முடியாது. அத்திம்பேர் சொன்ன மாதிரி பாரதியும் என்னால் நினைக்காம இருக்க முடியாது. ஆகையால் நான் கிளம்புறது தான் உங்களுக்கும் நல்லது, வரேன். மளமளவென்று நடக்க ஆரம்பித்தான் அவன். டே, ஒருவா சாப்பிட்டு போப்பா, சொன்னா கேளு. அன்னபூரணி கத்திக்கொண்டே பின்னால் ஓடினாள். இப்போ உனக்கு திருப்தி தானே என்பது போல சந்திரிகா பட்டரை பார்த்தாள். அவரிடம் எந்த சலனமும் இல்லை. என்ன பார்க்குறே? அவன் சொல்கிறது தான் சரி. அவனால் இங்கே இருக்க முடியாது தான், இருக்கிறது நல்லதில்லை. நீ சோத்த போடு. அவர் சந்திரிகாவை பார்த்து சொல்ல அவள் தொடர்ந்து வெறிக்க அன்னபூரணியோ ராஜநாராயணின்றி திரும்பி வந்தாள். முகம் பொங்கி வழிந்த பொங்கல் பானையைப் போல சிவந்து போயிருந்தது. பாரதி தொடர்ந்து விசும்பிக் கொண்டே இருந்தாள். ஓட்ரா ஓட்ரா என் சின்ன கொம்பா, நீ ஓடோடி வருமோ, நீ ஓடாட்டி வருமோ, பாலும் சொம்பு பாலும் சொம்பு சொம்பா, பாரா பாரா அங்க பச்சைக்காடு, பசித்தீர வயிறார நீயும் அள்ளிப்போடு. ஓட்ரா ஓட்ரா என் சின்ன கொம்பா, நீ ஓடாட்டி வருமோ, பாலும் சொம்பு சொம்பா, பாரா பாரா அங்க பச்சைக்காடு, பசி தீர வயிறார நீயும் அள்ளிப்போடு. வரதப்பன் என்னும் மாட்டுக்காரன் பாடிக்கொண்டே மாடு மேய்த்து கொண்டிருந்தான். அறுவடையான வயல் காட்டில் மாடுகள் ஊடு பயிர் தழைகளை தேடி தேடி கரித்து கொண்டிருந்தன. கிணிங் கிணிங் கழுத்து மணி சத்தம் வேறு. அதன் பாட்டோடு சேர்ந்து கலவையாக அந்த பிரபஞ்சத்தில் ஒலித்தபடி இருந்தது.
அறுவடை வயலை ஒட்டி பெரிதாய் ஒரு புளிய மரம். புளிய மரத்தை முத்தமிட்டு கொண்டு வளைந்து செல்லும் மரகதலிங்க புறங்கத்துக்கான சாலை. சாலை மேல் சூட்கசை சுமக்க மாட்டாமல் சுமந்தபடி வந்து கொண்டிருந்தான் ராஜநாராயணன். சுவற்றில் அடித்த பந்தை விட வேகமாய் இப்படி திரும்ப வேண்டியிருக்கும் என்று அவன் நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டான். நல்ல வேளை பெட்டி முன்பு போல் அவ்வளவு கணக்காமல் அவனுக்கு உதவி புரிந்தது. புளிய மரத்தடிக்கு வந்தவன் அங்கிருந்து சுமை தாங்கி கல்லை ஆச்சரியமாய் பார்த்தான். இரண்டு கருங்கல் கால்கள் கழுத்து உயரத்தில், அதன் மேல் படுக்கை வாக்கில் ஒரு கல். அத்தனை உயரத்தில் இருக்கும் அந்த கல் மீறி எப்படி ஏறி அமர்வது என்கிற கேள்வி அவனுள் ஓடி, சரியான முட்டா பசங்க, இப்படியா கழுத்து உயரத்துக்கு போடுவாங்க என்று அவனை முணங்க விடும்போது தலை கொள்ளாத அறுவடை கதிர்களோடு வந்த ஒருத்தி அந்த கல் மேல் கட்டை அழகாக இறக்கி விட்டு கழுத்தை சுற்றி ஓடிய வேர்வையும் ஒத்தி கொண்டாள். ரவிக்கை தரித்திராதபடி சேலையாலேயே மார்பை மூடியிருந்தாள். உழைக்கும் வர்க்கத்துக்கு கருமை உடம்பு முழுக்க பரவியிருந்தது. இருந்தும் ரசனையை ஒரு கில்லும் கில்லும் அழகியாவே அவள் தெரிய ராஜநாராயணன் அப்பொழுதுதான் அது சுமை தாங்கி கல், மனிதர்கள் அமர்வதற்காக அல்ல என்று புரிந்து கொண்டான். இது கூட தெரியாமல் சற்று முன் சலித்து கொண்டு திட்டியதற்கு அவன் மனதே அவனை கேலி செய்தபோது அவளும் பார்த்தாள். ஊடே வயலில் மேயும் மாடுகளின் கழுத்து மணி சப்தம். சாமி ஆறு ஊருக்கு புதுசா? ஆமாம். பொட்டியும் கையுமா நிற்கிறீங்களே, காருக்காகவா? காரா? இல்லை இல்லை, ஏதாவது பஸ் வருதா நிற்கிறேன். அதே நானும் அத்தானே சொன்னேன். இப்போ ஏது பஸ்ஸும் காரும்? என்ன சொல்கிற நீ? இனி நாளை காலை 7 மணிக்கு தான் காரு, தெரியாதா? அப்படியா? ராஜநாராயணன் முகத்தில் சன்னமான அதிர்ச்சியும் ஏமாற்றமும் ஒரு ஒரு ஓட்டம் ஓடத் தொடங்கின. ஆமாம், ஆறு வீட்டுக்கு வந்தீங்க, அவங்க யாரும் இப்போ காரு இல்லைன்னு உங்களாண்ட சொல்லலையா? அவ வெள்ளந்தியா கேட்க அவன் தலை மறுப்பாக ஆடியது. இப்பொழுது என்ன செய்வது? அவனுக்குள் குழப்பம். அதே வேளையில் பாட்டும் வாயும் தட்டு குச்சியுமாக மாடு மேய்த்து கொண்டிருந்த வரதப்பன் அவர்களை நோக்கி வரப்பை தாண்டி குதித்து ஓடி வந்தவனாக அந்த பெண்ணையும் ராஜநாராயணன் பார்த்து பெருமிச்ச விட்டபடி, ஆறு கத்தா இது என்றான் முதலில். அவளோ, நீயே கேளு, எனக்கு என்ன தெரியும் என்றாள் பட்டென்று. அது சரி, யாரா இருந்தால் நமக்கு என்ன? ஆமாம், என் லட்சுமி மாட்டை பாத்தியா என்று வேகமாக ஓடி கேட்டான். இல்லையே. பாழா போன இந்த மாட்டோட பெரிய ரவுசா போச்சு, ஒரு நா கூட கூட்டத்தோட சேர்ந்து மேய மாட்டேங்குது, எங்கிட்டாச்சும் ஓடிடுது என்றவன் பார்வை நாலா பக்கமும் சுழன்றது. நல்ல வேளை அவன் தேடலில் லட்சுமி பசுவும் கண்ணில் பட்டது. ஆனால் அது வடதிசையில் ஊரில் இடிந்த சிவன் கோயிலுக்குள் சுதைந்த மதில் தாண்டி நுழைந்து கொண்டிருந்தது.
அடக்கிரகமே, நீ நுழைய அந்த கோயில் தானா கிடச்சித்து, இதோ வரேன். பின்னாடியே ஓடினான் வரதப்பன். அவளும் அதை கேட்டு மிரண்டது போல, ஓடு, அங்கு சாரையும் நல்ல பாம்புமா கிடக்கு, கடிச்சு வச்சா அம்புட்டு தான் என்றாள். ராஜநாராயணனுக்கு எல்லாமே வியப்பாக இருந்தது. அவனும் அந்த இடிந்த கோவிலை பார்த்தான். சிதிலமான கோபுரம், கோபுரத்திலும் அரசஞ்செடிகள், கோபுர உச்சியில் கழுத்தில் துளியும் முடியில்லாத கூரிய மூக்கவுடைய கழுகு ஒன்று உட்கார்ந்திருந்தது. வரதப்பன் கோவிலுக்குள் கூக்குரலோடு நுழையும் போது அது வேகமாய் எகிரி வானில் வட்டமிட்டபடி பறக்க அந்த காட்சியே ராஜநாராயணனை என்னவோ செய்தது. அதே சமயம் மனதிற்குள் திடுமென்று நூற்றுக்கணக்கான புரவிகள் பாய்ச்சல். அதில் ஒரு புரவி முதுகுக்கு மேல் ஒருவன் சிறிய தங்க சிவலிங்கம் ஒன்றை அணைத்தபடி அமர்ந்திருக்க புரவி கூட்டமும் அந்த கோவிலுக்குள் திபுதிபு என்று நுழைகிறது. எங்கும் ஒரே புழுதி. மனக்கண்ணில் திரையிடப்பட்டது போல தோன்றிய அந்த காட்சியும் புழுதியும் ஓடிய வேகத்தில் அழையும் போது ஆ என்கிற ஒரு பேரலறல் இடிந்த கோவிலுக்குள் இருந்துதான் வெளிப்பட்டது. இப்படி மூணாவது பாகத்தை முடிச்சிருக்காங்க. நாலாவது பாகத்தில் அந்த கதை சுருக்கத்தை ரொம்ப பெருசாக இருக்குது. கதை சுருக்கம் இல்லை, ஒரு விளக்கம் ஏதோ எழுதியிருக்கிறாங்க அந்த சிவனை பற்றி. அதை நான் இப்போ உங்களோட ஷேர் பண்ணிக்காமல் நாலாவது பாகத்தை படிப்போம். கோவிலிலிருந்து கேட்ட சப்தம் ராஜநாராயணனையும் காத்தாயி என்கிற அந்த பெண்ணையும் கட்டி இழுத்தது. இருவரும் ஓடினார்கள். காத்தாயி அச்சத்துடன் கோவிலுக்கு வெளியே நின்று கொண்டு குரல் கொடுத்தாள். வரதப்பா, என்ன ஆச்சு, ஏன் கத்துன? ராஜநாராயணன் அப்படி செய்யாமல் மதில் தாண்டி தன் கட்சு கால்களுடன் நடக்கத் தொடங்கினான். காலடியில் ஏராளமான நெருஞ்சி முட்கள், எவருடைய தவிமின்றி வளர்ந்துவிட்ட காட்டுச் செடிகள், அங்கங்கே காற்று மழையால் இடிந்து விழுந்தது போல் கிடக்கும் கோவில் கல் தூண்கள், அதில் ரசிக்கும்படியான சிற்பங்கள், சில இடங்களில் லிங்கம் இல்லாத அடிபாக ஆவுடையார் ஸ்தம்பமும் லிங்கம் இருக்க வேண்டிய இடத்தில் மழைநீர் தேங்கியிருக்க அதில் பச்சை நிறத்தில் தவளைகளும் இருந்து ராஜநாராயணனை பார்த்தன. ஊன்றி பார்த்தபடி தொடரும் ராஜநாராயணனுக்கு அடுத்த அதிர்ச்சி காத்திருந்தது. அங்கே லக்ஷ்மி பசு ஒரு ஓரமாய் நின்றபடி இருக்க வரதப்பனின் கழுத்தை ஒரு நல்ல பாம்பு சிவபெருமான் கழுத்து பாம்பு போல வளைத்து கொண்டு கம்பீரமாக படம் எடுத்திருந்தது. ஓ! ராஜநாராயணன் ரத்தத்தில் சன நேரத்தில் ஒரு ஜில்லிப்பு பரவி உடம்பிலும் அதனால் சொல்ல முடியாத மாற்றங்கள். வரதப்பன் மிரள மிரள விழித்தபடி அந்த பாம்பை எடுத்துவிடும் வழி தெரியாதவனாக நின்று கொண்டு ராஜநாராயணனை பார்த்தான். பாம்பிடம் கடிகார பெண்டுலம் போல இட வல ஆட்டம், சிறிய பேரா போல வாயிலிருந்து காற்றின் சீற்றம்.
என்னை எப்படியாவது காப்பாத்துங்க சார், வரதப்பன் மிக மிக சன்னமான குரலில் முனகினான். தைரியமாக இருங்க, தைரியமாக இருங்க என்று ராஜநாராயணனுக்கு அடுத்து என்ன செய்யலாம் என்கின்ற யோசனையில் இருக்கும் பொழுது பின்னாடியே யாரோ வரும் அரவம் கேட்டது. திரும்பினான். பஞ்சகச்சம் உடுத்தி பட்டை விபூதி தரித்த நிலையில் பிராமணர் ஒருவர், கட்டுக்குடுமி, காதில் சிவப்பு கடுக்கன், படு தீர்க்கமான நாசி, தாடையில் ஒரு 3 மாத கால அளவிலான தாடி, கழுத்தில் ஒரு ஒற்றை ருத்ராட்ச கயிறு. அவரை பார்க்கவும் சாமி என்று வரதப்பனின் உதடுகள். பயப்படாதே, தைரியமா இரு. அந்த பிராமணர் நிதானமாக அவன் எதிரில் போய் நின்றார். சீரும் பாம்பை வெறித்து பார்த்தார். உதட்டில் ஏதோ மந்திர உச்சாடான முணுமுணுப்பை, அதன் தொடர்ச்சியில் இடுப்பு மடிப்பில் இருந்த ஒரு திருநீற்று பையை எடுத்தவர் திருநீற்றை அள்ளி அந்த பாம்பின் மேல் வீசி கொட்டினார். அடுத்த க்ஷணம் அது இனி நான் உங்கள் வம்புக்கே வரமாட்டேன் என்கிறார் போல் அவன் உடம்பிலிருந்து வளைத்த பிடியை விலக்கி கொண்டு தரை இறங்கியது. அப்படியே பக்கவாட்டில் ஓடியும் காணாமல் போயிற்று. வரதப்பன் நிம்மதி பெருமூச்சு விட்டான். சாமி, சமயத்துக்கும் வந்தீங்க என்றபடி அந்த நெருஞ்சி முள் தரையிலும் அவர் காலில் பொத்தேல் என்று விழுந்தான். எழுந்துருடா, இங்கே எதுக்குடா வந்த, அறிவில்லை உனக்கு? அவரிடமிருந்து அதட்டல். நான் எங்க சாமி வந்தேன், இந்த மாடால வந்தவன என்றபடியே தள்ளி நின்ற மாட்டை எட்டி பிடித்தான். சரி சரி நடங்கோ, சிவாக்கிரம பூமி இது. நல்ல வேளை அந்த சர்ப்பம் என் கோளறு பதிகத்துக்கு கட்டுப்பட்டு உன்னை விட்டது. இல்லைன்னா நீ இத்தனை நாழி ஆகாசத்தில் 1000 நாழி தூரம்னு போயிருப்பே. எதனாலவோ அவர் பதில் ராஜநாராயணனுக்கு சிரிப்பை தந்தது. சற்று அவர் பார்க்கும்படியாக கிளிக் என்று சப்தத்துடன் சிரித்து விட்டான். அவரும் வெளியே வந்தபடியே அவனை பார்த்தார். அம்பி யாரு? என் பேர் ராஜநாராயணன், ஸ்டேட்ஸ் இருந்து வந்திருக்கேன். நீங்கள் யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? பரவாயில்ல, எனக்கான பதிலோட ஒரு கேள்வியும் கேட்டுண்டே. ஆமாம், எதுக்கு சிரிச்ச? அது அது சும்மா சொல்லு. அவர் கேட்க வரதப்பன் மாட்டோடு அப்போ நான் உத்தரவு வாங்கிக்கிறேன் சாமி என்றபடி இடைவிட்டினான். கொட்டியபடி அவர் திரும்பவும் ராஜநாராயணன் பார்க்க, சாமி தம்பியை பார்க்கத்தான் வாட்ட சாட்டம், ஆனால் உடம்பு பூரா பயம் என்று ஒரு குரல் மீண்டும் கேட்க திரும்பினார். இப்பொழுது பேசியது காத்தாயி. நீ எங்கே வந்த இங்கே? நானும் இவரும் தானே ஓடியாந்தோம். ஆனால் பாம்பை கழுத்து மேலே பார்த்துட்டு இது விக்கித்து போயில நின்றுடுச்சு. நல்ல வேளை நீங்கள் வந்தீங்க, இல்லாட்டி இப்போ இங்கே 2 பணம் தான் கிடந்திருக்கோம். சரி நீ கிளம்பு, நான் பேசிக்கிறேன் அவர் சொல்ல அவள் அகன்றாள். நில்லு என்று நின்று திரும்பினாள். அவசரப்பட்டு இனிமே இப்படி அதிக பிரசித்தனமாக பேசப்படாது, போ. அவள் குட்டுப்பட்ட மாதிரி முகமாற திரும்பி நடந்தாள். அவள் பார்வை மீண்டும் ராஜநாராயணன் மேல். சொல்லுப்பா ராஜநாராயணா, இந்த மரகதலிங்கபுரத்துக்கு எதுக்கு வந்தே? மிக நைச்சியமாக நெடுநாள் பழகியவராட்டம் கேட்க அவனும் வாயை திறக்கும் போது அடுத்த இடையூறாக அருகில் உள்ள தாழ்வான மரக்கிளை மேல் அதுவரை வட்டமடித்து கொண்டிருந்த கோபுரத்து கழுகு அவர் எதிரிலேயே வந்து அமர்ந்தது. அதை பார்க்கவும் ராஜநாராயணன் பேசத் தொடங்கியதை கவனிக்காதபடி அதன் அருகே சென்றவர், என்னடா வீரியா, எங்க வந்த?
உனக்கு நான் ஒன்றும் கொண்டு வரல இன்னைக்கு என்றார். அது பதிலுக்கு தன் அழகால் சிறகுகளுக்குள் ஒரு உரசல் நிகழ்த்திவிட்டு திரும்பவும் அவரை பார்த்தது. நீ கிளம்பு, சாயராச்சே ஆயிடுத்து பார், நான் உனக்கு செத்த கழிச்சு ஆகாரம் கொண்டு வரேன் என்று அவர் தொடரவும் அடுத்த வினாடி அது அந்த மரக்கிளையிலிருந்து எம்பி பறந்து வானில் ஏறத் தொடங்கியது. ராஜநாராயணன் இந்த முறை வியந்து போய் அந்த கழுகை பார்த்தபடி இருந்தான். அம்பி, என்ன பார்க்குறே? எல்லாமே ஒரே ஆச்சரியமா இருக்கு. நீங்கள் யார்? பாம்பு கழுகெல்லாம் உங்கள் பேச்சை கேட்கிறதே, உங்களுக்கு பிளாக் மேஜிக் தெரியுமா? அவர் சிரித்தார். சிரித்தபடியே, எல்லாம் பழக்கம்பா, நீயும் அன்பா பழகினா ஊர்ந்து போகிற பள்ளி கூட நம்மக்கிட்ட பதில் அன்பு காட்டும். சரி சொல்லு, நீ எங்கே இந்த ஊருக்கு வந்த? அதான் சொன்னேனே, என் பெயர் ராஜநாராயணன். இந்த ஊர் கோவில்பட்ட வைத்தியநாதரோட மருமான். அன்னபூரணி எனக்கு அத்தையானும். அட, நீ நம்ம வைத்தியனோட மருமானா? ஆமாம், வந்தேன், அவளை பார்த்தேன், கிளம்பிட்டேன். அப்போ நீ தான் பாரதிக்கு முறை பையன்னு சொல்லு. அப்படித்தான் நினைச்சுட்டு இருந்தேன். ஆனால் இப்போ அப்படி இல்லைன்னு ஆயிடுத்து. அவன் குரலில் சுருதி குறைந்து போனது. ஏன், என்ன சொன்னான் வைத்தி? என்னென்னவோ சொன்னார். ஜாதகம் பொருந்தலையாம், தோஷமா, கூடவே யாரோ ஒரு தீட்சிதர் ஒருத்தர் இன்னும் என்னத்தையோ சொல்லி வச்சிருக்கார். இந்த மண்ணில் சினிமாவில் தான் காதல் ஜெயிக்கிறது. ஒரு கால் அது சங்கடப்பட்டாலும் அதை காப்பாற்ற ஒரு கேரக்டர் எங்கிருந்தாவது வந்துடுறது. ஆனால் நிஜ வாழ்க்கையில் காதல் மட்டுமல்ல, சொந்தத்தில் கல்யாணம் பண்ணிக்கிறது கூட ஜாதகம் ஜோசியம்னு 1000 இடைஞ்சல்கள். அவன் பதிலில் வருத்தம் பொங்கி வழிந்தது. இருவரும் ஊர்பாதையில் நடந்து புளிய மரத்தடியில் அவன் வைத்துவிட்டு அவன் வந்திருந்த சூட்கேஸை பார்த்தபடி நடந்து கொண்டிருந்தனர். அவர் அவன் பேச்சால் எகத்தாளமான ஒரு சிரிப்புக்கு உள்ளாகி இருக்கிறார். என்ன சிரிக்கிறேன்? என் நிலைமை உங்களுக்கு சிரிப்பா இருக்கா என்றான் ராஜநாராயணன். இல்லம்பி, இது அந்த காலத்தை நினச்சி நான் சிரிக்கிற சிரிப்பு. இந்த கோவில் பலகனி ஏட்டுக்கட்டுக்குத்தான் என்ன ஒரு சக்தி. அந்த சிரிப்புக்கான பதிலோடு புதிதாக ஒரு பலகனி ஏடு என்ற விஷயத்தை தொட அவனிடம் திரும்பவும் ஆச்சரிய அதிர்வு. அது என்ன கோவில் பலகனி ஏட்டுக்கட்டு? சொல்கிறேன், நீ எங்கே போயிட போறே? என் கூட தானே இருக்க போற, வா எங்காத்துக்கு போவோம். என்ன இது, என்னென்னவோ சொல்கிறேன், நான் ஏன் உங்கள் கூட இருக்க போகிறேன்? ஆமாம்ப்பா, மிரளாத, இனிமே நீ ஊருக்கு போகிறதுக்கு வழியே கிடையாது, காலம்பரத்தான் பஸ்ஸு, பேசாமல் வா. அது சரி, நீங்கள் யார்? நான் தான் நீ வருத்தத்தோட குறிப்பிட்ட அந்த தீட்சதன், நடராஜ தீட்சதன். அவர் சொல்ல ராஜநாராயணன் திகைத்து நின்றான். இப்படி நாலாவது பாகத்தை ஆசிரியர் முடிச்சிருக்காங்க. அஞ்சாவது பாகத்துக்கு முன்னாடியும் இந்த சிவனுக்கான ஒரு குறிப்பு இதில் இருக்குது. அதை நம்ம அடுத்த தடவை நான் படித்து பார்த்துட்டு அதையும் உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். நன்றி, thank you. மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. Tata, bye bye.